தமிழ் பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த காணொலி என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த மணி தொடர்பான விடயங்கள் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு பித்தளை மணி. என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வாரின்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துல போகலாம். இதில் பார்த்து கொண்டிருக்கீங்க பாருங்க, ஒரு பித்தளை மணி பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. என்ன சொன்னால் இது ஒரு சிறிய மணி. சிறிய மணி என்று சொல்கிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு 5.5 இஞ்சி உயரம் இது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக இது வந்து ஹெவி அண்ட் இல்லை, ஓரளவுக்கு ஹெவியான ஒரு bell தான். இந்த பெல்லை நான் உங்களுக்கு அடித்து காட்டுறேன் எப்படி சத்தம் வருதுன்னு பாருங்க. அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஸ்பெஷல் என்னென்னா இந்த நந்தியை பாருங்க, கொஞ்சம் அந்த தத்ரூபமாக செய்யப்பட்டிருக்கு. நந்தியின் கொம்புகள் இருக்குது, கண், அதோட வந்து இந்த இதில் வந்து டிசைன், அந்த நந்திக்கு போர்க்கப்பட்ட போர்வையினுடைய டிசைன் இருக்குது. அதோட வால் வந்து தெரியுது. அந்த கால்களும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இவ்வாறான சிறிய வெல்களுக்கு வந்து, அதாவது சிறிய மணிகளுக்கு இவ்வாறு இந்த நந்தி எப்படி வைக்க மாட்டோம், சும்மா ஒரு மேலே நார்மலாக வச்சிருக்கணும். ஆனால் வந்து இதில் வாத்து தான் இதை எடுத்திருக்கணும். ஆனால் அந்த நந்தியினுடைய அமைப்பு அழகாக இருக்குது. அதான் அந்த பெல்லுக்கே ஒரு வடிவம் சேர்க்குது என்று சொல்லணும். முக்கிய பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சின்ன பெல்லாக இருந்தாலும் கொஞ்சம் மொத்தமான அந்த அகலம் வந்து கொஞ்சம் நல்ல அகலம். அதாவது சில பெல்லுகள் வந்து நல்ல மெல்லிசாக இருக்கும். அதோட வந்து இதில் பாருங்க, அந்த டிசைன் வந்து வடிவாக கொடுத்துருக்கிறோம். அதனால் பார்க்குறது வடிவாக இருக்குது. அதோட வந்து இவ்விடத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விளிம்புல பாருங்க, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ கிட்ட இதனுடைய வெயிட் வரும். அதாவது 250 கிராமு கிட்ட வரும்னு நான் நினைக்கிறேன் அண்ணளவாக. இது வந்து ஆக பழைய bell இல்லை, இது சும்மா நார்மலாக கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்களாக பழமை வாய்ந்த bell. இப்போ வந்து இது புதுசாக வந்து இந்த bell வருது. அதை நான் உங்களுக்கு இசைச்சு காட்டுறேன் பாருங்க சத்தத்தை. அந்த கூவுற தன்மை இருக்குது. அந்த அடித்து bell வந்து டிங்கன்னு அந்த இழுவ சத்தம் ஒன்று இருக்குது பாருங்க. அந்த கிங் ஒலி வந்து கேட்டுக்கொண்டே இருக்குது. இதுதான் அந்த bell வந்த உள்பகுதி. இந்த சைட்டிலே உங்களுக்கு அவதானிச்சிருப்பீங்க நீங்கள் வந்து. இதான் இந்த பெல்லினுடைய தடிப்பு பாருங்க. இவ்வளோ மொத்தமான bell தான். அதோட உள்ளே வந்து இரும்பால் வந்து இணைச்சிருக்கணும். பொதுவாக ஒரு 5-10 வருஷங்கள் போக இல்லாட்டி இந்த மழை தண்ணிகள் பட இந்த உள்ளுக்கு இருக்கிற இந்த இரும்பு பகுதி வந்து கலண்டு விடும். அதனால இந்த இந்த குண்டு வந்து இதில் குண்டு இந்த அடிக்கிற குண்டு வந்து கலண்டுகளை வந்துடும். இது இரும்பில் பாவி சிலதுகளுக்கு வந்து பித்தளையிலேயே வச்சிருப்பினோம். ஆனால் பொதுவாக அந்த கொழுக்கிகள் வந்து இரும்புலாம் போடணும் பெல்லுகளுக்கு, பழைய பெல்லுகளுக்கும் இரும்புலாம் போடணும். ஆனால் பித்தளையில் போட்டால் தான் நிறைய காலம் பாவிக்கும். அதை நாங்கள் வாங்கி பார்த்து வாங்கினா மிக்க நல்லா. இது ஒரு நாங்கள் சாமி அறைக்கு பாவிக்கிறது. உங்களுடைய வீட்டில் இருக்கிற சாமியை தட்டுக்கு வந்து நீங்கள் இந்த பெல்லை வாங்கி வச்சிருந்தா நல்ல அழகாக இருக்கும், நல்லா வடிவான bell. எங்கள் வீட்டையும் ஒரு சாமி தட்டில் bell இருக்குது. ஆனால் இது எல்லாத்துக்கும் வடிவில்லை. இது வந்து கொஞ்சம் தத்ரூபமான bell. இந்த bell தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதையும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த பெல்லை நீங்கள் வாங்கணும்னு நினைச்சாலும் என்னோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நான் வந்து இந்த பெல்லை வந்து உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். அதோட வந்து இவ்வாறான பித்தளை பொருட்கள் உங்கள்கிட்ட இருந்தால் அதையும் நீங்கள் வந்து நியாயமான விலைக்கு வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் இவ்வாறான பொருட்களை வந்து நீங்கள் வாங்கலாம் அல்லது விற்பனை செய்து கொள்ளலாம். என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்தை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இது அந்த நந்தி நம்ம பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பார்க்கவே சும்மா ஆசையாக இருக்குது. அவ்வாறான ஒரு மணிதான். இது வந்து பித்தளையால் செய்யப்பட்ட மணி, நான் சொல்ல மறந்துட்டேன். பொதுவாக வந்து பெல்கள் வந்து வெண்கலத்திலையும் வரும், பித்தளையிலையும் வரும். இது வந்து அந்த பித்தளையிலையும் வந்து ஒரு வித்தியாசமான கலப்பால் செய்திருக்கிறேன். ஏன்னு சொன்னால் அந்த நார்மல் பித்தளையில் செய்தால் அந்த ஒலி வந்து கேட்காது, அந்த டீப் சவுண்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டீப்பான சவுண்ட் கேட்டுக்கொண்டு இருக்குது. அதை நீங்கள் அவதானிச்சு கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கொண்டு தான் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.